ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வந்திருக்கிறது பெசன்ட் நகர் பீச்சுங்க. பெசன்ட் நகர் பீச்சில் ஐசிசி சாம்பியன்ஷிப் ஃபைனல் வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அதை பார்க்குறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ க்ரௌடு பாருங்கள். இது ஃபஸ்ட் பேட்டிங் நடந்துகிட்ருக்கு. லாஸ்ட்டில் 2 ஓவர் இருக்குது. அந்த டைமில் தான் நம்ம வந்தோம். India second batting. So நம்ம இங்கே வெயிட் பண்ணி எப்படி இருக்குது, மக்கள் க்ரௌட்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
59 ஆவரேஜ் வச்சிருக்காரு. 100 ஸ்ட்ரைக் ரேட், 800 முத்து. அதுக்குள்ளே இந்த பால் லாஸ்ட் மினிட் பாத்தீங்களா, ரிஸ்ட்ல சும்மா தட்டி விட்டார் ஸ்கொயர் லெக் மேல. 80 மீட்டர் 6 கண்டிப்பா டெஃபினட்டா. ரோஹித் சர்மா ஒரு தரமான ஸ்டார்ட் இந்தியன் டீமை பொறுத்தவரைக்கும். என்ன shot Muthu. Sixes rain in Dubai when Rohit reigns. 30க்கு batsman mistake பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க நியூசிலாந்து அணி. விக்கெட் எடுக்கணும்னு ஓடி வர மாட்டாங்க. அதுதான் இன்டென்டாக இருக்கு. பார்க்கணும். நல்ல சீம் பிரசன்டேஷன் இருக்கு. Definite going down the leg கிளியரா. ஆஹா, இந்த மாதிரி ஜீனியஸ்.
Nathan Smith
long on தலைக்கு மேல எங்கேயோ அடிச்சிட்டாருங்க. Second tier Rohit Sharma in form, outstanding batsmanship.
just ஒரு ரெண்டு பால் பார்த்தாரு. அதுக்கப்புறம் ஓ இதான் ஸ்பீடா, சரி ஓகே.
பாருங்க, தலைய பாருங்க எவ்வளவு ஸ்டில்லா வச்சிருக்காரு. இறங்கும் போது கூட அவர் அவ்வளவா தலையை ஆட்டுறதே இல்லை. அப்படியே through the line long on மேல அடிச்சிருக்காருங்க. இதுதான் ரோஹித் சர்மாவோட ஸ்பெஷல். ஆனா எனி பவுலர்கள் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது எப்ப அடிக்க போறான்னு சொல்லி. சூப்பர் ஷாட், தரமான பேட்டிங் ரோஹித் சர்மா.
போட்டி சுருக்கம். நியூசிலாந்து 251 அடிச்சாங்க. மிச்சல் ரொம்ப ரொம்ப ஸ்கிராச்சியான ஒரு ஸ்லோ 50, 101 பந்துகள் 63 தான் அடிச்சாரு. பதிலுக்கு இந்த பக்கம் பாருங்களேன், அப்படியே 69 நாளோட 62 பந்துகள்ல இந்த வேகம் குறைஞ்சிச்சு. பிரேஸ்வெல் நல்லா ஆடினார், அதனால தான் 250 தாண்ட முடிஞ்சிச்சு அவங்களால. குல்தீப் 2 விக்கெட், வருண் 2 விக்கெட். இப்போதைக்கு இந்தியா க்ரூஸ் மோட்ல இருக்காங்க. 103க்கு 0, 18 ஓவர்ல ஜெயிக்க 32 ஓவர் இருக்கு, 149 ரன்கள் தேவை. ஐகானிக் இமேஜஸ் ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபின்னு வரப்போ 2013ல டீம் இந்தியா இந்த கோப்பையை ஜெயிச்சிருந்தாங்க. ரவிச்சந்திரன் அஸ்வின் கடைசி ஓவர் பிரில்லியண்டா வீசுவாரு. விராட் கோலி உள்ள வந்திருக்காரு. இன்னமும் ஸ்தம்பிச்சு போய் வாயடைச்சிருக்கோம் நாங்க. ஒரு ஸ்லிப்பை வச்சுட்டாங்க. இந்திய ரசிகர்கள் இவங்க பயங்கர கான்பிடென்டா இருக்காங்க. ஒரு பார்ட்னர்ஷிப் நல்லா வந்திருக்கு. 39 53 பந்துகள்ல.
ஒரு பெரிய ரிஸ்க் தான். 21 பாலுக்கு அப்புறம் ஒரு பவுண்டரி, அதுவும் எந்த மாதிரி ஒரு பவுண்டரி வந்திருக்குன்னு பாருங்க. நல்லா ஸ்பின் பண்ணி பிளைட்டோட ஸ்லாட்ல போட்டாரு. டெஸ்ட் மேட்ச் கிரிக்கெட்ல நல்லா பந்தாது, ஆனா ஒயிட் பால் கிரிக்கெட்ல
அதோட சேர்த்து மேட்சையும் விட்டாரா?
ஒரு ரொம்ப பெரிய தருணமா இருக்க போகுது இந்த மேட்ச்ல. இது ஸ்ரேயஸ் ஐயர் மிஸ் ஹிட், நேரா கையில ஜேமிசன் பக்கெட் மாதிரி கை வச்சிருக்காரு. ஆனாலும் அதுக்குள்ள இருந்து பூந்து போய் அவர் உடம்புக்கு பட்டு பால் கிராஸ்ட். ஸ்ரேயஸ் ஐயருக்கு ஒரு ரெப்ரீவ்.
கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ரொம்ப பிடிச்சமான டீம், 2024ல சாம்பியன்ஸ். முதல் கேம் ஆட போறாங்க அகைன்ஸ்ட் ஆர்சிபி 22ஆம் தேதி March. And back to this game, last 10 overs.
Our bowling confidence மேல போன மேட்ச்ல அவ்வளோ ரன் அடி ஃபர்ஸ்ட் bowling போட்டாங்க. ஸோ டேக் ஆன் பண்ணாங்க இந்தியன் பேட்டர். பட் இன்னைக்கு அந்த ஷேப்.